உன்னை அக்கா அக்கான்னு சொன்னதுக்கு நீ இவ்வளோ தப்பானவளா இருக்கே ரேணுகா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட நிஷா ரேணுகாவோட உண்மை முகத்தை கண்டுபிடிச்சிடுறாங்க. என்னடா சொல்ற, எப்படிடா கண்டுபிடிச்சான்னு கேக்குறீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome back, this is your Arul. சரிங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேணுகாவுக்கு வந்துட்டு கால் பண்றாங்க. யாரான்னு பார்த்தா ராஜி. ராஜி கால் பண்ணிட்டு கேட்குறாங்க, நீ உண்மையிலேயே ரேணுகா தானா சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்க, ஏன் இப்படி கேட்குறீங்க அப்படின்னு கேட்க, இல்லை நான் கேட்டேன், நீ உண்மையாகவே ரேணுகா தானா? ஆமான்னா ஆமான்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு, இப்போ எதுக்கு ஷாக் ஆகுற அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்ட உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம ரேணுகா முழிச்சிட்டு இருக்காங்க. முழிச்சது மட்டும் இல்லாமல் உண்மையை உளர வேற போகிறாங்க. ஆமாங்க, என்னடா உண்மையாக உளர போகிறாங்களா, அப்போ மாட்டிப்பாளா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, ரேணுகா இப்போ கையும் களவுமா மாட்டிக்கிறாங்க. யாருன்னு பார்த்தா நிஷா கிட்ட. ஆனால் போய் போய் நிஷா கிட்ட மாட்டுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கலைங்க. ஆனால் இப்படி பச்சையாக மாட்டிக்கிட்டாங்க. யார்கிட்ட ஃபோன் பேசிட்டு இருக்க, என்ன பேசிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி நிஷா நோண்டி நோண்டி கேட்க என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிக்கிறாங்க நம்மளோட ரேணுகா. ஏன்னு பார்த்தா கரெக்டாக இவங்க ஃபோன் பேசிட்டு இருக்க இந்த டைமில் தான் நிஷா என்ட்ரி கொடுக்குறாங்க. யார்கிட்ட பேசிகிட்டு இருக்க, அதுவும் ஃபோனில் அப்படின்னு சொல்லிலாம் கேட்குறப்போ என்ன பண்ணுறது, ஐயோ மாட்டிக்கிட்டோமே அப்படின்ற மாதிரி ரொம்ப பதட்டத்தில் முழிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ராஜேஸ்வரி. ஆமாங்க, அந்த இடத்துல ராஜேஸ்வரி எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. ஓ அப்போ நீ டூப்ளிகேட்டா, சரி சரி அப்போ நான் இனி பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயம் பார்த்து பக்காவாக பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் இந்த டூப்ளிகேட் இருந்து எப்படி சொத்தெல்லாம் நம்ம உருவலாம், இவ்வளோ மிரட்டி இவ்வளோ வச்சு காயினி ஊற்றி எப்படி நம்ம களவாண்டலாம் அப்படின்ற மாதிரி ராஜேஸ்வரி ரொம்ப தீவிரமாக பிளான் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கு நடுவில் யாருமே எதிர்பார்க்காத இன்னொரு விஷயத்த வேற ஒரு வில்லன் பண்ணுறாங்க. என்னடா வேற ஒரு வில்லன், அவன் யாரா புதுசாக அப்படின்னு கேட்குறீங்களா? வேற யாரு, நம்ம ரேணுகா இருக்காங்க பார்த்தீங்களா, ரேணுகாவோட ஹஸ்பண்ட். ஆமாங்க, ஹஸ்பண்டா யாரான்னு கேட்குறீங்களா? ரகுவெல்லாம் சொல்லுங்க, ரகு ஒரு டம்மி பீஸு. இருந்தாலும் ரகு விட்டா இப்போ வேறு யாரும் வில்லன் அப்படின்ற கேரக்டருக்கு அங்கே இல்லைங்க. ஸோ அதனால் ரகுன்னே வச்சுக்கோங்க, ரகு தான் சொல்கிறேன். ரகு இதுக்கப்புறம் என்னென்ன பண்ண போகிறான், ஏது பண்ண போகிறான் அப்படின்ற ஒவ்வொரு விஷயம் வித்தியாசமான சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி தான் இப்போ நான் உங்ககிட்ட சொல்லலாம்னு வந்தேன். நான் சொல்ல வந்த இந்த நேரத்தில் என்னை சொல்ல விடாமல் தடுக்கிறாங்க. என்னடா சொல்கிற, யாரா தடுக்கிறா அப்படின்னு கேட்குறீங்களா? காலம் சூழ்நிலைங்க. ஆமாங்க, ஏன்னா உங்ககிட்ட எதுவுமே பேச விடாமல் என்னை தடுத்து நிப்பாட்டுது. இருந்தாலும் நிப்பாட்டவனா இந்த அருள் எதையும் நிறுத்தாமல் எப்படியாவது சொல்லியே தீரணும்னு ஒரு முடிவோடு இருக்கான். ஸோ அதனால் எப்படி இருந்தாலும் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் சொல்லாமல் விடவே கூடாது அப்படின்ற ஒரு மனநிலையில் இருக்கிற ஒரே காரணத்தினால எல்லாத்தையும் சொல்லிடணும் அப்படின்ற ஒரு முடிவோடு இருக்கேன். ஸோ அதனால் என்னை யாராலையும் தடுக்கவும் முடியாது, கட்டி போடவும் முடியாது. இதை பார்க்குற உங்களாலையும் நீங்களாம் காண்டாகிறீங்கன்னு தெரியுது. சரி விடுங்க, வாழ்க்கைன்றது சில அடிகள் விழ தான் செய்யும் அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் தான் வாழ்க்கை, இல்லைனா வாழ்க்கை வாழ்க்கையாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்லியிருக்காருங்க. அவர் கூற்றுக்கு ஏற்ப தான் நம்மளும் நடந்துகிட்ருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் மல்லி சீரியலில் வேறு என்ன வித்தியாசமாக விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக நடக்க போகுது வரப்போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நான் எப்பயும் சொல்கிறேன் அந்த விஷயந்தான், சப்ஸ்கிரைப், சப்போர்ட், லைக், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்காதவங்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க, ஏன் இந்த வீடியோ பிடிக்கல, எதனால் பிடிக்கலன்ட்டு சொல்லிட்டு மட்டும் போங்க. தயவு செஞ்சு திட்டிட்டு போகாதீங்க, ஏன்னா திட்டு வாங்கி வாங்கி ரொம்ப டயர்டாக இருக்குங்க. ஸோ அதனால் சொல்லிட்டு போங்க. இதுக்கப்புறம் ரேணுகா வேறு என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். Thank you so much, tata, see you, bye. This is your Arul. ஆமாங்க, அதேன்டா இழுத்து சொல்கிறேன் கேட்குறீங்களா? இந்த உலகமே அப்படிதாங்க. ஒரு சில விஷயத்த இப்படி சொன்னால் தான் கேட்குது, இப்படி சொல்லலாம் கேட்க மாட்டேங்குது. ஸோ அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. அந்த ஒரு காரணத்தினால தான் இவ்வளோ லாங்காக இழுத்து சொல்கிறேன்.